கூட்டணியில பேரறிஞர் அண்ணாவுக்கு பக்கபலமாக இருந்து திமுக வரலாற்றில் திருப்புமுனை ஏற்படுத்த துணை நின்றவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள். அந்த உறவின் அடையாளமாகத்தான் சிறுபான்மையின மக்களின் முன்னேற்றத்திற்காக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் திட்டங்களை அறிவித்து செயல்படுத்துகிறோம். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சிறுபான்மை மக்களுக்கு 3.5% உள்ஒதுக்கீடு, சிறுபான்மையினர் நல ஆணையம், தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், உருது அகாடமி, தமிழ்நாடு வக்ஃப் வாரிய நிர்வாக செலவுக்காக தமிழ்நாடு அரசின் சார்பிலே நிதி, ஹஜ் மானியம் அதிகரிப்பு, நபிகள் நாயகம் பிறந்த நாள் அரசு விடுமுறையாக அறிவிப்பு, சிறுபான்மையினர் நல இயக்கம், சிறுபான்மையினர் ஆணைய சட்டம்னு இப்படி கலைஞர் வகுத்து தந்த பாதையில் நம்ம திராவிட மாடல் அரசு சிறுபான்மை சமூக பிரதிநிதிகள் கலந்துகிட்ட கூட்டத்தை நடத்தணும். அதில் அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி அறிவிப்புகளை நான் அப்பவே வெளியிட்டேன். பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்கள் மேம்பாட்டுக்கான மானியத் தொகை 10 கோடியாக உயர்த்தப்பட்டிருக்கு. வக்ஃப் சொத்துக்கள் சர்வே செய்வதற்காக 2 கோடி ரூபாய் அரசு நிதி. கல்லறை தோட்டம் மற்றும் கபரிஸ்தான்களுக்கு புதிதாக சுற்றுச்சுவர் மற்றும் பாதை அமைக்க நிதி. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் 9,217 சிறுபான்மையினர் மக்களுக்கு 62 கோடி ரூபாய் கடன். அதுல முக்கியமா சொல்லணும்னா, மெட்ரிக் கல்விக்கு முந்தைய கல்வி உதவித் தொகையை ஒன்றிய அரசு நிறுத்தி இருந்துச்சு. அதை வழங்கணும்னு 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான் பிரதமர் Modi க்கு கடிதம் எழுதினேன். வழக்கம் போல தமிழ்நாட்டிலிருந்து வந்த கடிதம் என்ற காரணத்தால் அவர் அதை கவனிக்கல. அதனால அந்த கூட்டத்திலே நான் அறிவித்தேன், நிறுத்தப்பட்டிருந்த அந்த கல்வி உதவித்தொகையை இனிமே தமிழ்நாடு அரசே வழங்கும் என்று அறிவித்தேன். அந்த உதவித்தொகை தமிழ்நாடு அரசு உதவியோடு வக்ஃப் வாரியங்கள் மூலமாக முஸ்லீம் மாணவர்களுக்கு வழங்கப்படுது. அதேபோல் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களுக்கு வாழ்நாள் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று மாநில அரசால் கல்வி நிறுவனங்களுக்கு நிதி வழங்கப்படுகிறது. இப்படி எண்ணற்ற சாதனைகளை சிறுபான்மையினர் மக்களுக்கு செய்து கொடுத்த, செய்து கொடுக்கும், செய்ய போகும் அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு.
அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தப்போ சிறுபான்மையோட மக்களுடைய முதுகலை குத்துனார் பழனிசாமி. இப்போ பாஜகவோட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு புதுசா சிறுபான்மையினர் மேல அக்கறை வந்தத மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். சிறுபான்மையினருக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துறோம்னு Modi யும் அமித்ஷாவும் சமீபத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் 2019 மாநிலங்களவையில் அதிமுகவும் பாமகவும்.